ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி நம்ம 11th பயாலஜியில் உயிருலகம் அப்படின்ற பாடத்தில் அடுத்து இருக்கிற டாபிக்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். அதாவது பெயரிடும் முறைகள், பெயரிடுவதற்கான அடிப்படை விதிகள், இருசொற் பெயரிடும் முறை, மூன்று சொற் பெயரிடும் முறை, சிற்றினக் கோட்பாடு ப்ளஸ் வகைப்பாட்டு கல்விக்கான கருவிகள், இந்த டாபிக்லாம் வந்து கவர் பண்ண போகிறோம். சரிங்களா? பெயரிடும் முறைகள் அப்படின்னா என்னென்னா நேமி கல்ச்சர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ உலகத்தில் இது வரைக்கும் நம்ம வந்து பார்த்தோம்னா 6000 மொழிகள் வந்து பின்பற்றி இருக்கோம். இந்த மாதிரி வெவ்வேறான மொழிகளில் வந்து மனிதனை குறிக்கும் சொல் என்னன்னு பார்த்தீங்கன்னா கிசா, இன்மின், எம்பெரி, மன்னா, தோ அண்ணா, யுமோனா. ஸோ இந்த மாதிரியான பேர்களில் வந்து மனிதனை அழைக்கிறாங்க வெவ்வேறு மொழியில். பட் எல்லாருக்குமே எல்லா மொழியும் தெரிஞ்சிருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஸோ அதனால் யூனிவர்சலாக ஒரு நேமி கல்ச்சரை வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. அதை வந்து அறிவியல் பயிரிடும் முறை அப்படின்னு சொல்கிறாங்க. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஹோமோசெஃபியன்ஸ் அப்படின்றத வந்து மனிதனை குறிக்கிற பெயர். இது வந்து உயிரினங்களுக்கிடையே உள்ள ஒற்ற மற்றும் மாறுபட்ட பண்புகளின் அடிப்படையில் ஒரு தெரிந்த சிற்றினத்தை வரிசைப்படுத்துவதில் பெயரிடுதல் முக்கிய பங்கு வகிக்கிறது. சரிங்களா? அடுத்தது வந்து பெயரிடும் முறைகள், நோமிகல்ச்சர் அப்படின்றது வந்து ஒரு உயிரினத்தோட புறத்தோற்றம், மரபு தகவல்கள், வாழிடம், உணவூட்ட முறை, தகவமைப்பு மற்றும் பரிணாமம், அந்த பண்புகள்லாம் வந்து கவனத்தில் வச்சுக்கணும்னு சொல்கிறாங்க. இந்த உலக பெயரிடுதல் சட்டத்தின் கீழ் அதாவது ஒரு சில அடிப்படை விதிகள் இருக்குது. அதை பேஸ் பண்ணி தான் வந்து இந்த இருசொற் பெயரிடும் முறையை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ உங்களுக்கு தெரியும் ஆல்ரெடி இருசொற் பெயரிடும் முறை அப்படின்றது வந்து இரண்டு பகுதிகள் உடையது. ஒன்று வந்து பேரின பெயர், சிற்றின பெயர். இதை வந்து அறிமுகப்படுத்தினது வந்து கரோலஸ் லினேயஸ். இது வந்து வகைப்பாட்டின் அடிப்படை அலகு அப்படின்னு சொல்கிறாங்க. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா மயிலை வந்து பாவோ கிறிஸ்டேஸ்டஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. புலியை வந்து பாந்திரா டைகரிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. மரகத புறாவை வந்து சல்கோபஸ் இண்டிகா அப்படின்னு சொல்லுவாங்க. இதே மாதிரி மூன்று சொற்பெயரிடும் முறைன்னு ஒரு முறை இருக்குது. அதை அறிமுகப்படுத்தினவங்க வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆக்ஸ்லி மற்றும் ஸ்கிரிட்லேண்ட் அப்படின்றவர். ஸோ இதில் வந்து எக்ஸ்ட்ராவாக துணை சிற்றின பெயர் அப்படின்னு சொல்லி அடிஷ்னலாக ஆட் பண்ணுறாங்க. அதாவது துணை சிற்றினம் அப்படின்றது வந்து சிற்றினத்தோட உட்குழு, அதாவது சிற்றினத்துக்குள்ளே இருக்கிற குழுக்களை தனியாக பிரித்து துணை சிற்றின பெயர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா வீட்டு காகத்தோட பெயர் கார்வஸ் பிளண்டன்டஸ் பிளண்டன்டஸ். சரிங்களா? அதே மாதிரி இதில் வந்து பேரின பெயரும் சிற்றின பெயரும் ஒரே பெயராக இருக்கிறது, இல்லை சிற்றின பெயரும் துணை சிற்றின பெயரும் ஒரே பெயராக இருக்கிறத வந்து டாட்டோனமி அப்படின்னு சொல்லுவோம். எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா ராஜநாகத்தோட பெயர் வந்து நாஜா நாஜா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி அறிவியல் பெயரிடும் முறைக்கு நமக்கு சில அடிப்படை விதிகள் இருக்குது. அது என்னன்னு பார்ப்போம். அதாவது இந்த அறிவியல் பெயரை அச்சிடும் போது நம்ம சாய்வான எழுத்தில் அச்சிட்டு காமிக்கணும். அப்படி இல்லை நம்ம கையில் எழுதுகிறோம் அப்படின்னா அந்த பேரை வந்து அடிக்கோடிட்டு காமிக்கணும். பேரின பெயரோட முதல் எழுத்து வந்து கேபிட்டல் லெட்டரில் இருக்கணும். சிற்றின பெயரோட முதல் எழுத்து வந்து ஸ்மால் லெட்டரில் இருக்கணும். அதே மாதிரி ஒவ்வொரு உயிரினத்திற்கும் ஒரு ஒரு அறிவியல் பெயர் யூனிக்குவாக இருக்கணும். ஒரே பெயரை ரெண்டு உயிரினத்துக்கு நம்ம பயன்படுத்த முடியாது. ஸோ இந்த அடிப்படை விதிகள்லாம் ஃபாலோ பண்ணும். அதே மாதிரி ஒரு பேரினத்தை கண்டுபிடித்த அறிவியல் அறிஞரோட பெயரை அந்த உயிரினத்தோட பேரோட சேர்த்து ப்ளஸ் அது கண்டுபிடிச்ச ஆண்டோட சேர்த்தும் நம்ம எழுத முடியும். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா சிங்கம் வந்து பெலிஸ் லியோ லின் 1758 அப்படின்னு எழுதலாம். இல்லைன்னா பெலிஸ் லியோ எல், அதாவது அதை கண்டுபிடிச்சவரோட முதல் எழுத்து எல் 1758 அப்படின்னு எழுதலாம். ரெண்டாவது ஒரு சிற்றின பெயரை ஒரு சிற்றினத்தை கண்டுபிடிக்கிறவங்களோட பேரை வந்து நம்ம அடையாளப்படுத்துறதுக்காக கீழ்காணும் குறியீடுகளை பயன்படுத்தி நம்ம அடையாளம் காண்பிக்கலாம். அதே மாதிரி சிற்றினம் அப்படின்றத பற்றி முதன் முதல்ல நமக்கு பேசினவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜான்ரே அப்படின்றவர். அதாவது அரிஸ்டாட்டிலோட ஸ்டூடெண்ட் தான் வந்து ஜான்ரே அப்படின்றவர். அவர் தான் வந்து தாவரங்களின் வரலாறு அப்படின்ற நூலில் முதன் முதல்ல சிற்றினத்தை பற்றி அறிமுகப்படுத்துகிறாரு. ஆனால் அதில் வந்து சிற்றினத்தோட இன்ஃபர்மேஷன் இப்போ கம்பேர் பண்ணும்போது ரொம்ப கம்மியாக இருக்குது. அவரோட வகைப்பாட்டுப்படி பார்த்தீங்கன்னா ஒரு பொது மூதாதையரிடமிருந்து உருவான புறத்தோற்றத்தில் ஒத்தமைந்த உயிரின குழுவே சிற்றினம் அப்படின்னு சொல்கிறாரு. இது வந்து வகைப்பாட்டின் அடிப்படை அலகு, ஆல்ரெடி நம்ம பார்த்தது தான். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கரோலஸ் லினேயஸ் ஓட பார்வையில் சிற்றின கோட்பாடு அப்படின்னா என்னென்னா இயற்கை முறை அப்படின்ற நூலில் வந்து அவர் முதன் முதல்ல சிற்றினத்தை பற்றி சொல்கிறாரு. இது வகைப்பாட்டின் அடிப்படை அலகு அப்படின்றது நமக்கு தெரியும். ஸோ புறத்தோற்றத்திலும் உடற்செயலிலும் ஒத்த பண்புகளை கொண்ட தங்களுக்குள் இனப்பெருக்கம் செய்து இனப்பெருக்க திறன் கொண்ட வழித்தோன்றல்களை உருவாக்கும் உயிரணு தொகுதி சிற்றினம் எனப்படும் அப்படின்னு வந்து அவர் சொல்கிறாரு. அடுத்தது வந்து இதை பற்றி சார்லஸ் டார்வின் வந்து அவரோட சிற்றினங்களின் தோற்றம் அப்படின்ற நூலில் வந்து என்ன சொல்கிறாருன்னா சிற்றினங்களுக்கு இடையேயான பரிணாம தொடர்புகளை வந்து விளக்கியிருக்கார் அவரோட நூலில். ஸோ இவ்வளோதான் சிற்றின கோட்பாடு. அடுத்த டாபிக் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா வகைப்பாட்டு கல்விக்கான கருவிகள். அதாவது உயிரினங்களோட வகைப்பாடுன்னு சொல்லி நம்ம படிக்கிறோம். அதை நம்ம எங்கெல்லாம் வந்து பாதுகாத்து வச்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ தாவரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தாவர பதனங்கள், அதாவது ஹெர்பேரியம், தாவரவியல் தோட்டம், biological gardens, Ooty botanical garden, Bangalore botanical garden. So இந்த மாதிரி இடத்துல வந்து தாவரங்களோட வகைகளை வந்து பாதுகாத்து வச்சுருக்காங்க. தாவர பதனங்கள் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஹெர்பேரியமில் வந்து பார்த்தா தாவரத்தோட பாகங்கள், அதோட விதைகள் எல்லாமே வந்து உலர்த்தி அதை வந்து ரெண்டு கனமான பொருள்களுக்கு இடையில் அழுத்தி அதை வந்து பாதுகாத்து வச்சுருப்பாங்க. ஸோ அது வந்து எந்த விதத்துலேயும் சிதிலமடையாத பாதுகாத்து வச்சுருப்பாங்க. ரெண்டாவது, விலங்குகளுக்கான பாதுகாப்பு இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அருங்காட்சியகம். அதாவது இறந்த விலங்குகளை வந்து கெடாத சில வேதியியல் பொருள்களில் வந்து பாதுகாத்து வச்சுருப்பாங்க. அதே மாதிரி நிறைய பூங்காக்கள், விலங்கியல் பூங்காக்கள், வண்டலூர் ஜியோலாஜிக்கல் பார்க், இந்த மாதிரியான இடத்துல வந்து தாவர விலங்குகளை வந்து பாதுகாத்து வச்சுருப்பாங்க. ஸோ இங்கெல்லாம் நம்ம போகிறது மூலியமாக அந்த விலங்குகளோட உணவு முறை, வாழ்க்கை முறை, புறத்தோற்ற பண்பு இதை பற்றி நம்ம படிச்சும் பார்த்தும் தெரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி கடல்வாழ் உயிரினங்களை வந்து கடல் பூங்காக்கள் அப்படின்ற இடத்துல வந்து பாதுகாத்து வச்சுருக்காங்க. ஸோ அங்கெல்லாம் வந்து நேராக நம்ம பார்த்து நம்ம அந்த உயிரினங்களை பற்றி தெரிஞ்சுக்க முடியும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பாரம்பரிய வகைப்பாட்டு கருவிகள். இதெல்லாம் தான் பாரம்பரிய வகைப்பாட்டு கருவிகள். இன்னும் என்னென்னு பார்த்தீங்கன்னா அச்சிடப்பட்ட வகைப்பாட்டு கருவிகள். அதில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அந்த விலங்கோட இல்லை குறிப்பிட்ட தாவரத்தோட வரைபடம், அதோட இலையோட வரைபடம், தண்டோட வரைபடம், விலங்குல பார்த்தீங்கன்னா விலங்குகளோட காலடி தடங்கள், உருவ வகைப்படம். ஸோ இதெல்லாம் வந்து அதோட டீட்டெயில்ஸ் வந்து சேவ் பண்ணி வச்சுக்கிறதுக்கு நமக்கு உதவுது. ஸோ இதெல்லாம் தான். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மூலக்கூறு அளவிலான வகைப்பாட்டு கருவிகள். இப்போ இருக்கிற புதிதான டெக்னாலஜி மூலியமாக இந்த வகைப்பாட்டை வந்து இந்த வகைப்பாட்டுக்கு இப்போ இருக்கிற அட்வான்ஸ் டெக்னாலஜிஸ் எந்த விதத்தில் நமக்கு உதவுதுன்னு பார்க்கலாம். இது வந்து நார்மலாக இருக்கிறத விட அதிக துல்லியம் மற்றும் நம்பகத்தன்மை வாய்ந்தவை. எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா மூலக்கூறு அளவிலான வகைப்பாட்டு கருவிகள் என்னென்னு சொல்லி நமக்கு கொடுத்துருக்காங்க. டிஎன்ஏ வரி குறியீடு தொழில்நுட்பம், கலப்பு ஆக்க தொழில்நுட்பம், கைரேகை தொழில்நுட்பம், வரையறுக்கப்பட்ட துண்டங்களின் பல்வேறு தன்மைகளின் பகுப்பாய்வு, பாலிமரேஸ் சங்கிலி வினை தொழில்நுட்பம். ஸோ இது ஒன்று ஒன்று என்னன்னு பார்ப்போம். டிஎன்ஏ வரி குறியீடு தொழில்நுட்பம். இதில் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு உயிரினத்தோட டிஎன்ஏவை வந்து எடுத்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி அதில் இருக்கிற பார்கோட் இன்ஃபர்மேஷனை வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி அதை ரீட் அவுட் பண்ணி ஆல்ரெடி இருக்கிற டேட்டாபேஸில் வந்து அந்த குறியீடு சீக்வன்ஸை வந்து மேட்ச் பண்ணி அந்த குறிப்பிட்ட சிற்றினத்தை சார்ந்ததா இல்லையா, ஒரு சிற்றினத்தோட டிஎன்ஏ சீக்வன்ஸ் ஒரு டேட்டா பேஸில் வந்து சேவ் பண்ணியிருப்பாங்க. நம்ம புதிதாக ஒரு உயிரினத்தை வந்து கண்டுபிடிக்கிறப்போ அந்த டிஎன்ஏ சீக்வன்ஸை ரீட் பண்ணி அனலைஸ் பண்ணி அந்த குறிப்பிட்ட சிற்றின டேட்டா பேஸில் ஏதாவது ஒரு மரபு குறியீடோடு அது பொருந்துதா இல்லையான்னு பார்த்து சிற்றினத்தை வந்து வகைப்படுத்துகிறாங்க. ரெண்டாவது வந்து டிஎன்ஏ கலப்பு ஆக்க தொழில்நுட்பம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஜீன்களுக்கிடையே உள்ள ஒற்றுமை வேற்றுமைகளை வந்து டிஎன்ஏ வரிசை அமைப்பு மூலிமா கண்டறிவாங்க. மூணாவது வந்து பார்த்திங்கன்னா DNA கைரேகை தொழில்நுட்பம். அதாவது ஒவ்வொரு உயிரினத்துக்கும் ஒவ்வொரு அதாவது மனிதனை பொறுத்த வரைக்கும் கைரேகை எப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் யூனிக்யூவாக இருக்கோ அதே மாதிரி ஒவ்வொரு உயிரினத்தோட டிஎன்ஏ சீக்வன்ஸும் யூனிக்யூவாக இருக்கும். அதை வச்சு ஒரு உயிரை வந்து நம்மளால் அடையாளம் கண்டுபிடிக்க முடியும். அதே மாதிரி வரையறுக்கப்பட்ட துண்டங்களின் பல்வேறு தன்மைகளின் பகுப்பாய்வு அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா டிஎன்ஏ மூலக்கூறு வரிசை அமைப்பில் உள்ள வேற்றுமைகளை டிஎன்ஏ மாதிரி பல துண்டங்களை ஆக்குவதன் மூலம் அறியலாம். அதாவது டிஎன்ஏவை வந்து பகுதியாக பிரித்து அதில் இருக்கிற புரோட்டீன் சீக்வன்ஸை வந்து அனலைஸ் பண்ணி அவங்க நமக்கு இன்ஃபர்மேஷன் கொடுப்பாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பாலிமரேஸ் சங்கிலி வினை தொழில்நுட்பம் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பிசிஏ அப்படின்றத வந்து நம்ம ஏற்கனவே பார்த்தோம். பாலிமரேஸ் நொதி அதை யூஸ் பண்ணி டிஎன்ஏவை வந்து துண்டாக்கி ஒரு ஜீன்லேருந்தோ இல்லை ஒரு குரோமோசோம்லேருந்து ஒரு ஜீன்லேருந்து அந்த ஜீனோட பகுதியை வந்து பாலிமரேஸ் நொதி மூலமாக பெருக்கி அதை பயன்படுத்தி நம்ம வந்து வகைப்பாடு வந்து தெரிஞ்சுக்க முடியும். அடுத்தது வந்து கணினி சார்ந்த கருவிகள் என்னென்னா தானியங்கி டிஜிட்டல் கண்டறியும் முறை DAISY, ALIS தானியங்கி இலைத்தாவி கண்டறியும் முறை, தாவரங்களை பற்றி இதை வச்சு யூஸ் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். ABIS தானியங்கி தேனீ கண்டறியும் தொகுப்பு. ஸோ இந்த மாதிரி பூச்சி இனங்களை வந்து ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு இது யூஸ் ஆகுது. SPIDA தானியங்கி முறையில் சிற்றினங்கள் கண்டறிய பயன்படும். அதே மாதிரி டிராவிங் தேனீகளின் சிறகுகளை வைத்து கண்டறிய பயன்படுபவை. சரிங்களா? அதே மாதிரி மூலக்கூறு தொழில்நுட்பம் மாலிகுலர் டெக்னாலஜி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதாவது செல்லோட நுண்ணுறுப்பு அமைப்பை வந்து மின்னணு நுண்ணோக்கி மூலியமாக பார்த்து அதை யூஸ் பண்ணி வகைப்படுத்தலாம். கடைசியாக வந்து நடத்தையின் அடிப்படையிலான கருவிகள், அதாவது இது வந்து புறத்தோற்று பண்பின் அடிப்படையில் நம்ம பிரிக்கிறது தான். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா மின்னியல் சார்ந்த வகைப்பாட்டு கருவிகள் அப்படின்றது வந்து லண்டனில் இருக்கிற இயற்கை அருங்காட்சியகத்தில் வந்து இன்டோடாக்ஸோ என்னும் மின்னியல் சார்ந்த மூலத்தில் சிற்றினங்களின் கணினி சார்ந்த படங்களும் விளக்கங்களும் தரப்பட்டுள்ளன அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பாடத்தில் டாபிக்ஸ் வந்து கவர் பண்ணியாச்சு. ஸோ புக் பேக் கொஷின்ஸை வந்து ஒர்க் அவுட் பண்ணி பார்க்க மறக்காதீங்க. நன்றி, வணக்கம்.